பகுதியில் பொறுப்பாசிரியர் அன்சர் அலி தொகுத்து வழங்க உள்ளார். இனி அவரிடம் அன்சர் அலி, நீங்கள் தொடரலாம்.
நியூஸ் செவன் தமிழின் பொருள் புதிது நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் அன்சர் அலி. இன்றைய பொருள் புதிது நிகழ்ச்சியில் மூளையை தின்னும் அமீபா தொடர்பாக பார்க்க போகிறோம். கடந்த வெள்ளிக்கிழமை முதலே கூகுளில் பல்லாயிரக்கணக்கானோர் தேடிய விஷயமாக இந்த மூளையை தின்னும் அமீபா இருக்கிறது. அமீபிக் மெனிங்கோ என்செபாலிட்டிஸ் என்று சொல்லப்படக்கூடிய அமீபிக் மூளைக்காய்ச்சல் தான் இந்த மூளையை தின்னும் அமீபா என்று சொல்லப்படுகிறது. முதல் முதலாக கேரளாவில் கோழிக்கோடு பகுதியில் மிருதுல் என்கிற ஒரு பதினான்கு வயது சிறுவனுக்கு இந்த பாதிப்பு கண்டறியப்படுகிறது. சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்து விடுகிறார். அவரை தொடர்ந்து பதிமூன்று வயது சிறுவர் ஒருவர், அதற்கு பிறகு ஐந்து வயதில் ஒருவர் என அடுத்தடுத்து கோழிக்கோடு, கண்ணூர், மலப்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த அமீபா தாக்குதலினால் மரணங்கள் நிகழ்கின்றன. தற்பொழுது நான்காவதாக ஒருவரும் பாதிப்பு கண்டறியப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த விவகாரம் தொடர்பாக பேசும் பொழுது அண்டை மாநிலமான கேரளாவில் இந்த பாதிப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டில் இதுவரை கண்டறியப்படவில்லை. இது தொற்று நோய் அல்ல. நன்னீர் நிலைகளில் குளிக்கச் செல்லும் பொழுது மூக்கு வழியாக அந்த அமீபா உள்ளே சென்று மூளையை பாதிக்கிறது. இதனால் தான் இந்த நோய் வருகிறது. இந்த நோய் எப்படி வருகிறது, இதன் அறிகுறிகள் என்ன என்பதையெல்லாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக இந்த மூளை தின்னும் அமீபா தொடர்பான சர்ச்சை எழுந்தவுடன் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாகவும், சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரையில் என்ன நடவடிக்கை எடுக்கப்படுகிறது, இது தொடர்பாக நாம் அச்சுற அச்சமடைய வேண்டுமா இல்லை என்பது தொடர்பாக எல்லாம் பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். அந்த பேட்டியை முதலாவதாக பார்க்கலாம்.
எந்த நோயை பொறுத்த வரைக்கும் நானே ஏற்கனவே சுகாதாரத்தில் இருந்ததுனால சொன்னேன், ஒன்று தேவையற்ற பதட்டம் இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் நம்ம வந்து கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. பர்டிகுலர்லி ஸ்விம்மிங் பூல் மூலமாக நம்மளுக்கு இந்த பர்டிகுலர் டிசீஸ் வருதுங்கிறது கேரளாவில் சொல்கிறோம். ஸோ நிக்லேரியா டிசீஸ் வருதுன்னு சொல்லும்பொழுது அதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நம்ம எடுக்கணுங்கிறது தான். முன்னெச்சரிக்கை இல்லை, அதற்கு ப்ரிவென்ஷன், தடுப்புக்கான என்ன இதுன்னு அது ஸ்விம்மிங் பூல். ஆனால் ஜென்ரலாங்க அது ஒரு பொது சுகாதார பிரச்சனை இல்லாமல் ஒரு நோய் பிரச்சனை. அந்த நோய்க்கு அந்த மாநிலம் எடுக்கக்கூடிய ஸ்டெப்பு நமக்கு டிபிஹெச் இங்கேயும் அறிவுறுத்திருக்காரு, தேவையான அறிவுரை பண்ணுறோம். ஒன்று வந்து நோய், இன்னொன்று பொது சுகாதார நோய். பொது சுகாதாரம் டெங்கு, ஒருத்தர் தவறு பண்ணுறதா இன்னொருத்தருக்கு பரவக்கூடிய நோய்கள், அதையும் நோட்டிஃபைட் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. அனைத்து நோட்டிஃபைட் டிசீஸும் எப்போவுமே ஒரு டிசீஸை மட்டும் பார்க்க மாட்டோம், அனைத்து நோட்டிஃபைபிள் டிசீஸையும் கண்காணித்து அதற்கு ப்ராப்பராக இன்டிகிரேட்டட் டிசீஸ் சர்வேலன்ஸ் ப்ரோக்ராமில் முறையாக நம்ம சொல்கிறோம். மூன்றுக்கு மேற்பட்ட ஏதாவது ஒரு நோயினால் உள்நோயாளிகளோ பத்துக்கு மேற்பட்ட பல நோயினால் உள்நோயாளிகள் கணக்கீடு ரேபிட் ரெஸ்பான்ஸ் டீம்ஸ் எல்லாம் போட்டு நம்ம தயார் நிலையில் இருக்கோங்க. பட் எப்போவுமே மழை காலங்களில் குடிதண்ணி பொறுத்தவரை காய்ச்சிய குடிநீர், அதே மாதிரி நம்ம சம்பை ரெகுலராக க்ளீன் பண்ணோம். சம்புக்குள் மழை தண்ணி புகும் தடுத்துனா அதையே நம்ம பயன்படுத்தக்கூடாது. தொடர்ந்து நம்மளும் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். தெருவில் பாதுகாப்பற்ற உணவை உண்டக்கூடாது போன்ற கைகளை ரெகுலராக கை கழுவணும். இது வந்து ஏதோ கோவிட் காலகட்டத்தின் வழிமுறை இல்லை, அனைத்து நாட்களிலும் நம்ம தொற்று நோயை தவிர்ப்பதற்கு தேவையான வழிமுறைகள். அது எது எது மாநில அரசு சொல்கிறதோ பொது சுகாதார வல்லுநர்கள் சொல்கிறாங்க. முழுமையாக எங்களுக்கு முந்நூறு நிலையங்கள் மூலமாக அதை நாங்கள் பின்பற்றி வருகிறோம்.
இந்த அமீபிக் மூளைக்காய்ச்சலை பொறுத்தவரையில் பத்தாயிரத்தில் ஒருவருக்கு தான் இந்த பாதிப்பு ஏற்படும். இந்த பாதிப்பை முன்கூட்டியே கண்டறிய முடியாது. நோய் தொற்று அந்த நோய் தாக்கம் வந்த பிறகுதான் கண்டறிய முடியும். அப்படி நோய் தாக்கம் வந்த பிறகு மருத்துவ சிகிச்சை அளித்தாலும் கூட தொண்ணூத்தொன்பது விழுக்காடு காப்பாற்ற இயலாது. ஒரு விழுக்காடு தான் காப்பாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பாதிப்பு வந்துருச்சுன்னா பெரும்பாலும் மரணம் மரணம் அடைவது தான் அதோடைய இறுதி நிலை அப்படின்னு சொல்லப்படுது. இதனால தான் இது ஒரு பதற்றமாக பரப்பப்படுது. கடந்த சில நாட்களில் கூகுளில் அதிகமாக தேடப்பட்டிருக்குது. இருந்தாலும் கூட இது ஒன்றும் ஒரு புதிய வியாதி அல்ல. இது பத்தாயிரத்தில் ஒருத்தருக்கு பாதிக்கும் அப்படின்னு பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே கேரளாவில் இது இந்த நோய் தாக்கம் இருந்திருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு, பத்தொன்பது, இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று வரைக்கும் தொடர்ந்த ஒவ்வொரு ஆண்டும் இந்த அமீபா நோயினால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ரொம்ப ரேரான நோய் தான். ஆனால் இது வந்து அங்கே வந்து நன்னீர் நிலைகளில் குளிக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அங்கே கேரளாவில் நிறைய இடங்களில் இந்த நன்னீர் நிலைகள் இருப்பதன் காரணமாக அவர்கள் குளிக்கிறார்கள். அங்கிருந்து இந்த அமீபா தொற்று ஏற்படுகிறது. தமிழ்நாட்டில் அது போன்ற ஒரு வாய்ப்பு இல்லை. பெரும்பாலும் நீச்சல் குளங்களில் கூட குளோரினேஷன் பண்ண செய்யப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இப்போ நம்ம வந்து இதை கண்டு அச்சுற தேவையில்லை. ஆனால் முன் பாதுகாப்பு என்பது அவசியம். குறிப்பாக இந்த அமீபா எப்படி பரவும் அப்படின்னா, தேங்கிய நீர், மாசடைந்த நீர் அல்லது பல நாட்களுக்கு முன் சேகரித்த நீர், சுத்திகரிக்கப்படாத நீச்சல் குளங்களில் இருக்கக்கூடிய நீர்லெல்லாம் குளிக்கும்போது இந்த நீர் வந்து நாசி வழியாக உள்ளே போய் மூளையின் திசுக்களை அழித்து வீக்கத்தை ஏற்படுத்திவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீர்நிலைகளில் குளிக்கும்போது ரொம்ப கவனமாக அதனுடைய சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்கிறதா, அந்த நீர்நிலை சுத்தமாக சுத்தமாக இருக்கிறதா, அல்லது நீச்சல் குளத்தில் குளிக்க போகும்போது குளோரினேஷன் செய்யப்பட்டிருக்குதா, அந்த குளோரினேஷன் செய்யப்பட்ட தண்ணீர் கூட அதுலேயும் உயிர்கள் இருந்தால் ரெண்டு பிபிஎம் அளவிற்கு மேல் அது குளோரினேஷன் செய்யப்பட்டிருக்கிறதா என்பதையெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும். இப்போ தமிழ்நாடு அரசு ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளையும் வெளியிட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னபடி தேங்கிய நீர், மாசடைந்த நீர்லெல்லாம் குளிக்க வேண்டாம். நீண்ட நாட்கள் தேக்க தேக்கி வைக்கப்பட்ட நீச்சல் குளங்கள், அந்த நீர் தேக்கி வைக்கப்பட்ட நீச்சல் குளங்கள்லாம் குளிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. நீர்நிலைகளின் சுற்றுப்புற தூய்மையை அனைவரும் உறுதி செய்ய வேண்டும், பொதுமக்களுக்கும் இதில் பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனியார் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு சொந்தமான நீச்சல் குளங்களில் குளோரினேஷன் செய்யப்பட்டிருக்குதா என்பதை தொடர்ந்து அடிக்கடி ஆய்வு செய்ய வேண்டும் அப்படின்னு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. அதே போல அனைத்து தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் இந்த அமீபா தொடர்பான அமீபா வைரஸ் தொடர்பான வரலாறை மருத்துவர்கள் தெரிந்திருக்க வேண்டும். அப்படி ஏதேனும் அறிகுறியோடு யாரேனும் வந்தால் அவர்களை வந்து மூன்றாம் நிலை பராமரிப்பு மையங்களுக்கு அனுப்பி வைக்க பரிந்துரைக்க வேண்டும் உள்ளிட்ட இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் எல்லாம் வெளியிட்டிருக்காங்க. இந்த நோயினால் முதல்ல இந்த அமீபா மூளையின் திசுக்களை அழித்துவிட்ட பிறகு தலைவலி, வாந்தி, காய்ச்சல், சுயநினைவு இழத்தல், இந்த ஐந்து நாட்களில் கோமா உள்ளிட்ட பல்வேறு படிநிலைகள் இருக்கின்றன. இந்த பாதிக்கப்பட்டவுடன் இது வந்து நமக்கு தெரிய வரும். கழுத்து இறுக்கம் ஏற்படும், கவனமின்மை வரும், நம்ம பேலன்ஸை இழப்போம், ஹாலோசினேஷன் அதாவது மாயத்தோற்றங்கள்லாம் தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்னென்ன இந்த அமீபா எப்படி தாக்கும், இதில் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் என்பது தொடர்பாக பொது மருத்துவர் பூபதி ஜான் அளித்த தகவல்களை அவர் அவர்கிட்ட இருந்து நம்ம செய்தியாளர் அஜய் வந்து அந்த தகவல்களை கேட்டு பெற்றிருக்கார். அந்த நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
அமீபிக் மெனிங்கோ என்கெஃபலிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு கிருமி கேரளாவில் பரவி மூன்று நபர்கள் உயிரிழந்திருக்காங்க. இது தொடர்பாக நம்ம தமிழ்நாட்டில் இந்த நோய் பரவக்கூடாது என்பதற்காக பொது சுகாதாரத்துறை அனைத்து மாவட்ட மருத்துவமனைகளுக்கும் சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி. முதல்ல இந்த நோய் அப்படிங்கிறது என்ன, இதனால் யார் யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத உள்ளிட்ட பல கேள்விகளுக்கு விடையளிக்க இருப்பதற்காக பொது மருத்துவர் பூபதி ஜான் நம்மோடு இருந்திருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம். முதல்ல இந்த நோய் யார் யாரையெல்லாம் தாக்குது, இதனால் பொதுமக்களுக்கு எந்த அளவு பாதிப்படையுது அப்படிங்கிற சொல்லுங்கள்.
குறிப்பாக இந்த மூளையை திங்கக்கூடிய கிருமி, அதாவது அமீபா, இதனுடைய பேரே வந்து நீகிலேரியா ஃபவுலரி என்று சொல்லக்கூடிய இந்த நேம், இதுதான் இந்த நேம். இது ஒரு அமீபா. இது என்ன அப்படின்னா, இது முன்னமே சொன்ன மாதிரி இது ஒரே ஒரு நியூக்ளியஸ் இருக்கும், சுற்றி இருக்க ஒரு கவரிங் இருக்கும், அப்புறம் தலைமுடி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு துடுப்பு மாதிரி ஒன்று இருக்கும். இது பேர் ஃப்ளஜெல்லான்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா, இது இது சம்மர் காலத்தில், அதாவது ஸ்கூலுக்கெல்லாம் லீவ் விட்டு பசங்கள்லாம் விளையாட போவாங்க பிள்ளைங்க மே மாதம், இந்த மாதிரி சம்மர் காலத்தில் என்ன ஆகும், இந்த கிருமி அதிகமாக வளர ஆரம்பிச்சுக்கும். எங்கெங்கெல்லாம் டெம்பரேச்சர் அதிகமாகும் போது இந்த குறி கிருமியினுடைய வளர்ச்சி, இதனுடைய பெருக்கமும் அதிகமாயிரும். ஆக இது யாரை அதிகமாக பாதிக்குது அப்படின்னா குழந்தைகள், அப்புறம் அடல்ட்டு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, இவங்க தான் போய் குளத்துலையும் குட்டையிலையும் ஸ்விம்மிங் பூல்லையும் போய் குளிக்கிறாங்க. அதன் மூலம்தான் இந்த கிருமி வந்து அவங்களுக்கு மூக்கில் உள்ளே போய் பரவி மூளைக்குள்ளே போய் மூளையை சாப்பிட்றது. ஆக குறிப்பாக இந்த வெயில் காலத்தில் சம்மர் சீசனில் குழந்தைகள், அடல்ட்டு இவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சுத்தமான ஒரு தண்ணியில் தான் அவங்க குளிக்கணும். அந்த மாதிரி அதை பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஸ்விம்மிங் பூலில் தான் அவங்க வந்து குளிக்கணும். அதே மாதிரி குளத்துலையும் குட்டத்து குட்டையிலையும் இருக்கக்கூடிய அழுக்கான தண்ணியில் அவங்க காலே வைக்கக்கூடாது, குளிக்கவும் கூடாது. அது ரொம்ப முக்கியம்.
முதல்ல எதனால் இந்த கிருமி வந்து எல்லார் மனிதர்களுக்கு பரவுது? இதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி கிருமிகள் இல்லை. ரீசெண்டாக பார்த்தோம்னா நம்ம கொரோனா இருக்குது, இப்போ இந்த மாதிரி கிருமி எதனால் இது மனிதர்களுக்கு பரவுது?
அப்படி கிடையாதுங்க. இந்த கிருமி கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது வருஷமாக இருக்குது. நாங்கள் படிக்கும்போது கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருஷமாக இதை படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். என்ன அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய மீடியா வந்துருச்சு, வலைதளங்கள், இணையதளங்கள்னால அது அவேர்னஸ் கிரியேட் ஆகிட்டு இருக்கு. அதே தான் இந்த இந்த நீக்லேரியா ஃபவுலரி என்று சொல்லக்கூடிய கிருமி யார் கண்டுபிடிச்சது தெரியுங்களா? மால்கம் ஃபவுலர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆஸ்திரேலியன் அந்த டாக்டர் தான் இதை முதல் முதல்ல ரிப்போர்ட் பண்ணுறாரு, கண்டுபிடிக்கிறாங்க. எப்போ நைன்டீன் சிக்ஸ்டீஸ்லேயே இதை பற்றி கம்ப்ளீட்டாக டீட்டெயில்ஸ் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி கூட இந்த கிருமியை பற்றி தெரிஞ்சிருக்கும், மனுஷன் இறந்து போயிருப்பான். ஆனால் எதனால் இறந்தான், எப்படி இறந்தான்னு தெரியாது. காய்ச்சல் ஜுரம் வந்து இறந்து போயிட்டாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காய்ச்சல் ஜுரம் வந்து இறந்து போயிருப்பாங்க, காரணங்கள் கண்டுபிடிச்சிருக்க முடியாது. அதனால் இப்போ வரக்கூடிய காலங்களில் டெக்னாலஜி அட்வான்ஸ் ஆன அட்வான்ஸ் ஆகும்போது எதனால் இறந்தான், எப்படி இறந்தான் அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய திறமை நம்மளுக்கு இருக்குது. அதனால் இப்போ இது வந்து இப்போ வலைதளங்கள், இப்போ டிவியில் வர்றதுனால மக்களுக்கு அவேர்னஸ் வந்துருச்சு. அப்போ இந்த கிருமி ஆண்டாண்டு காலமாக தான் இருக்குது. இந்த மூளை கா காய்ச்சல்னு சொல்லக்கூடிய இது ஒரு மூளை காய்ச்சல் மாதிரி தான். மூளையை சாப்பிடக்கூடிய, பிரெயின் அழிஞ்சு போகக்கூடிய, அழுகக்கூடிய ஒரு மூளை காய்ச்சல் கூட சொல்லிக்கலாம். அதான்
இந்த ஒரு கிருமினால மனிதர்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுது? நீங்கள் சொன்ன மாதிரி தொண்ணூத்தொன்பது சதவீதம் உயிரிழப்பு ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. ஒருவேளை ஒரு நபர் ஒரு சதவீதம் நபர்கள் உயிரில் பிரிச்சிட்டாலும் அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்?
ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கு. என்ன இந்த கிருமியினுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவலை அளிக்கக்கூடியதுன்னா இது ரொம்ப டைமே கொடுக்கறதில்ல, அதுதான் முக்கியம். ஏன்னா ஒருவேளை எந்த ஒரு கிருமி நம்ம வாய்க்குள்ளே போகும், இல்லைன்னா தோலில் கிழிச்சிட்டு உள்ளே போய் ரத்தத்தில் கலந்து ரத்தத்தில் கொஞ்ச நேரம் இருந்து அப்புறம் கல்லீரலில் போய் அங்கே கொஞ்ச நேரம் இருந்து அப்புறம் தான் ஃபுல்லாக பரவும். பட் இந்த கிருமி எப்படி பரவுது அப்படின்னா நேராக ஒரு தண்ணி, ஒரு அழுக்கான தண்ணி மூக்குள்ள போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. மூக்கில் போய் மூக்கில் இருக்கக்கூடிய அந்த மெல்லிய ஜவ்வை தொலைச்சிக்கிட்டு நேராக அந்த எலும்பை தொலைச்சி உள்ளே போயிட்டு நரம்பு வழியாக ஸ்ட்ரெயிட்டாக பிரெயினுக்கே போகுது. மூக்குக்கும் பிரெயினுக்கும் எவ்வளோ தூரம் இருக்குது? ரொம்ப பக்கம் பாருங்கள். அப்போ ஸ்ட்ரெயிட்டாக பிரெயினுக்கு போயிட்டு ஒரு நாள்ல இருந்து ரெண்டு வாரம் தான் இதுக்கு கணக்கு. கரெக்டாக பதினாலு நாள், பதினாலு நாளில் மூளையை ஃபுல்லாக தின்றும். அப்போ ரெண்டாவது நாள்லேயே கிருமி உள்ளே போய் ரெண்டாவது நாளே இதனுடைய அறிகுறி காமிச்சிடும். தலைவலி, வாந்தி, மயக்கம், பேதி, கண்ணு ரெண்டு ரெண்டு அது ரெண்டாக தெரியறது, அப்புறம் சுயநினைவு இல்லாமல் போகிறது, ஃபிட்ஸ் வந்துடுது, எல்லாமே வந்துடும். அப்போது மூளையில் போய் இந்த மூளையை திங்க ஆரம்பிச்ச உடனே ரெண்டு வாரத்திலேயே இதனுடைய ரிசல்ட் தெரிஞ்சிருது. அதனால் டாக்டர்கிட்ட வர்றதுக்கே கஷ்டமாக இருக்கும். வர்றதுக்குள்ளே இதனுடைய இதனுடைய எஃபெக்ட்டு, இதனுடைய டேஞ்சர் அதிகமாகி பசங்க இறந்துருவாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அதில்
பொதுமக்கள் இந்த கிருமிக்காக எந்த மாதிரியான முன்னெச்சரிக்கையோடு இருக்கணும், எந்த அளவுக்கு விழிப்போடு இருக்கணும்?
வருமுன் காப்போம் தாங்க ரொம்ப முக்கியம். ட்ரீட்மெண்ட்டில் வந்த பிறகு ரொம்ப கஷ்டம் இந்த கிருமியை பொறுத்த வரைக்கும். எங்ககிட்ட மருந்தெல்லாம் இருக்குது. என்னென்னா இந்த கிருமியை கொல்லக்கூடிய மருந்து, அதாவது ஃப்ளூக்கனசோல், ஆம்போட்டரிசின், போசோகோனசோல், இந்த மாதிரி மருந்தெல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் கொரோனா காலத்தில் கூட ஒரு பூஞ்சை காளான் இருந்திருக்கு, பிளாக் ஃபங்கஸ்ன்னு சொல்லுவோம், கருப்பு பூஞ்சை. அந்த கருப்பு பூஞ்சையை கொல்றதுக்கு வந்து போசோகோனசோல் அப்படிங்கிற ஒரு ஃபங்கல் ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கொடுத்துருக்கோம். அது கொடுத்தா இது வந்து செத்து போயிடும். ஆனால் என்னென்னா அதை கொடுக்கறதுக்குள்ளேயே இந்த கிருமி மூளையில் இருக்கக்கூடிய எல்லா டேமேஜையும் பண்ணிடும். ரெண்டே ரெண்டு வாரத்தில் பண்ணிடும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த கிருமி உள்ளே போனவங்க தொண்ணூத்தொம்பது பேர் இறந்துருவாங்க. மீதி ஒரு சதவிகிதம் வந்து மூளை இழந்து போய் கை கால் வராமல் சுயநினைவு இல்லாமல் கோமால தான் கிடப்பாங்க. அப்போ இது எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படின்னா, ஒரு அழுக்கான தண்ணியில் குளிச்சிடாதீங்க. குழந்தைகளாக இருக்கட்டும், ஒரு ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், ப ஸ்கூல் போ போகக்கூடிய பசங்களாக இருக்கட்டும், அவங்க குளிக்கவே கூடாது. ஒன்று, ஸ்விம்மிங் பூலில் குளிக்கும்போது அது சுத்தமான இருக்கக்கூடிய ஸ்விம்மிங் பூலான்னு ஊர்ஜிதம் பண்ணுங்க. அது குளோரின் கரெக்டாக போட்டிருக்காங்களான்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும். அப்போ அழுக்கா அழுக்கு இல்லாத தண்ணியாக இருக்கணும், சுத்தமான ஸ்விம்மிங் பூலாக இருக்கணும். ரெண்டாவது, குளத்தில் குட்டையில் இந்த மாதிரி குளிக்கிறத அவாய்ட் பண்ணணும், ரொம்ப முக்கியம். அது கேரளா போன்ற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா குளங்கள் அதிகமாக இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய ஆறுகளுக்கெல்லாம் அதிகமாக இருக்குது. நிறைய பேர் போய் அந்த குளத்துலையும் ஆற்றுலையும் குளிச்சுட்டு குளிச்சுட்டு வருவாங்க. ஆனால் தமிழ்நாடுகளில் வந்து அந்த மாதிரி இப்போ அது குளங்களெல்லாம் கம்மியாக இருக்குது, அது மாதிரி இல்லை. அதனால தான் கேரளாவில் வந்து பாதிப்பு ஆகிருக்கு. அப்போ என்ன நம்ம அட்வைஸ் பண்ணுறோம் அப்படின்னா, சுத்தமில்லாத தண்ணியில் குளிக்காதீங்க, குளத்துல குட்டையில் குளிக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. சுத்தமான நீச்சல் குளத்தில் குளிக்கிறத நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, ஊர்ஜிதம் பண்ணுங்க. இதுதான் நம்ம அறிவுரை சொல்கிறோம்.
இந்த ஒரு நோய் மனிதனுக்கு வரும் பட்சத்தில் நிச்சயமாக தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் உயிர் பிழைக்க மாட்டார் என்பதைத்தான் மருத்துவர் சொல்லியிருக்கிறார். ஒரு சதவீதம் உயிர் பிழைத்தாலும் கூட அந்த நபர் மூளைச்சாவு அடைந்த ஒரு நபராகத்தான் இருக்கிறார் என்பதையும் மருத்துவர் பூபதிஜான் நம்மிடம் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக பொதுமக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதையும் அவர் தெரிவித்திருக்கிறார். நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜெகனுடன் செய்தியாளர் அஜய், சென்னை.
இந்த மூளையை தின்னும் அமீபா நோயை பொறுத்த வரைக்கும் வருமுன் காப்போம் அப்படிங்கிறது தான் சிறந்தது. வந்த பிறகு பாதிப்பு மிக மோசமானதாக இருக்கும் அப்படின்னு மருத்துவர் பூபதி ஜான் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம். ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் இது தொடர்பாக தொடர்ந்து பேசலாம். இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.
பிரசித்தி பெற்ற கோயில்கள் வரை சிறப்பு வழிபாடுகள், பிரசித்தி பெற்ற திருவிழாக்கள் சிறப்பு நேரலையில். பல்வேறு கோவில்களில் நடைபெறும் அனைத்து நிகழ்ச்சியும் தொகுப்பாக ஆன்மீக செய்திகள் என அனைத்தும் உங்கள் உள்ளங்கையில். நியூஸ் செவன் தமிழ் பக்தி ஆன்மீக பயணத்தின் டிஜிட்டல் முகவரி.
உடல் நலம் குறித்த சந்தேகமா? சிகிச்சை முறைகள் குறித்த குழப்பமா? உடல் நலம் மற்றும் மனநலம் குறித்த உங்கள் சந்தேகங்களுக்கும் வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய சிகிச்சை முறை முதல் அதிநவீன சிகிச்சை முறைகள் வரை விரிவான தகவல்களை உங்கள் விரல் நுனியில். ஆரோக்கிய வாழ்விற்கான வழிகாட்டியாக உங்கள் நியூஸ் செவன் தமிழ் ஹெல்த். யா.
பொருள் புதிது நிகழ்ச்சிக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். நம்ம இப்போ வந்து மூளையை தின்னும் அமீபா தொடர்பாக பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த அமீபிக் ஃபெம் மெனிங்கோ என்செபாலிட்டிஸ் அப்படிங்கிற இந்த நோயை பொறுத்த வரைக்கும் இது அறுபதுகளிலே கண்டறியப்பட்டு விட்டது. நீக்லரியா ஃபுலரி அப்படிங்கிற ஒரு வைரஸ் தான் இந்த அமீபிக் மூளைக்காய்ச்சலை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத அறுபதுகளிலே கண்டுபிடிச்சிட்டாங்க. இது ரொம்ப அரிய வகை நோயாக இருந்ததுனால அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கக்கூடிய மரணங்கள் இந்த நோயினால தான் நடக்குதா என்பது தெரியாமலேயே இருந்துச்சு கடந்த காலங்களில். இப்போது இந்த அறிவியல் வளர்ச்சி, மருத்துவத்துறையின் வளர்ச்சி காரணமாக இந்த நோய் இதனால தான் உயிரிழப்பு ஏற்படுது அப்படிங்கிறது கண்டறியப்படுது. ஆனாலும் இது வந்து எல்லாத்துக்கும் இந்த நோய் தாக்கம் ஏற்படுமானா ஏற்படாது. ஆனால் இது யாரை யாரையெல்லாம் பாதிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை. இவங்க சின்ன சிறுவர்களும் வயது முதிர்ந்தவர்களுக்கும் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். அதனால் அவங்கள ரொம்ப ஈஸியாக தாக்கிறோம். ஆனால் மற்றவங்களுக்கும் இந்த அமீபா பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்னென்னா எல்லாத்தையும் பா பாதிக்கக்கூடிய இருந்த இந்த நோயாக இருந்தாலும் கூட இது வந்து ஒரு அரிய வகை நோய் அப்படிங்கிறதுனால தான் ஆண்டுக்கு ஒன்றோ இரண்டோ இது போல் மரணங்கள் நமக்கு தெரிய வருது. இன்றைக்கு கேரளாவை பொறுத்த வரைக்கும் மூன்று பேர் உயிரிழந்திருக்காங்க. கடந்த காலங்களிலும் கடந்த ஆண்டிலும் இது போல இந்த நோயினால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது எப்படி பரவும் அப்படின்னா பொதுவாக தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரில் தான் பரவும். அதாவது நன்னீரில் தான் பரவும். கடலில் குளிக்கிறதுனாலையோ உப்பு கலந்த தண்ணீரில் குளி குளிப்பதனாலோ இது பரவாது. ஏன்னா அந்த இடத்துல இந்த அமீபா வளராது. இந்த அமீபாவை பொறுத்த வரைக்கும் நல்ல தண்ணீரில் மட்டும்தான் அது பல்கி பெருகும். ரெண்டாவது, தேங்கி இருக்கிற தண்ணீர், அந்த குட்டையில் இருக்கிற தண்ணீரின் அளவு குறையும் பொழுது நீண்ட நாட்களுக்கு வெப்பத்தால் அது சூடாகி இருக்கக்கூடிய தண்ணீராக இருக்கணும். அதாவது தினந்தோறும் அந்த குட்டையில் வெயில் பட்டு வெப்பமடைந்து மீண்டும் இரவில் குளிர்ந்து மீண்டும் வெப்பமடைந்து அப்படி நான் பல நாட்களாக இந்த ப்ராசஸ் நடக்கும்போது அந்த அமீபாவின் பெருக்கம் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல போய் குளிக்க போகிற சிறுவர்கள் பெரும்பாலும் மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த குளத்துல போய் கு குதிக்கிறது, குதித்து விளையாடுறது, அப்போ மூக்கில் தண்ணி உள்ளே போகும். அந்த தண்ணீரின் வழியாக இந்த அமீபா நாசியின் வழியே ஊடுருவி மூளையை சென்றடைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அமீபா வைரஸுடைய இன்னொரு பெரிய நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னா அச்சுறுத்தக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா இது வேகமாக வளரக்கூடியது. அப்போது மூளைக்கு போயிடுச்சு அப்படின்னா அங்கே மூளையில் இருக்கிற த திசுக்களை அது வேகமாக அழித்து கொண்டு இருக்கும், பல்கி பெருகும், வேக வேகமாக அழிச்சிரும். அப்போது இந்த தாக்கம் ஏற்பட்டு அடுத்த நாள் தலைவலி ஏற்படும். தலைவலி, லேசான மயக்கம், வாந்தி ஏற்படலாம். இதை சாதாரணமான காய்ச்சல் அல்லது சாதாரணமான தலைவலி அப்படின்னு கடந்து போனோம்னா இது சிக்கலை ஏற்படுத்தும். அப்போது உடனடியாக இது போன்று த குட்டைகளில் தேங்கி நின்ன தண்ணீரில் குளிச்சுட்டு வந்து இது போன்ற அறிகுறிகள் தெரிஞ்சால் உடனே மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும். இந்த காய்ச்சல் வந்து அதுக்கடுத்தது அடுத்தபடியாக சுயநிலை சுயநினைவை இழக்க செய்யும். ஒன்றிலிருந்து ஐந்து நாட்களுக்குள் கோமா நிலைக்கு கூட இது கொண்டு போயிடும். அதுக்கப்புறம் பதினெட்டு நாட்களுக்குள் உயிரிழப்பு ஏற்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன அப்படின்னா இதை பொறுத்த வரைக்கும் நம்ம ப்ரிகாஷன்ஸோடு இருந்தால் மட்டும்தான் இதை தடுக்க முடியும். எனவே குட்டைகளில், நீர்நிலைகளில், அசுத்தமான தண்ணீரில் குளிப்பதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு அப்படின்னு மருத்துவர்கள்லாம் சொல்கிறாங்க. அதே போல் தமிழ்நாட்டில் இந்த நோய் இதுவரை கண்டறியப்படவில்லை, யாருக்கும் இந்த பாதிப்பு ஏற்படலைன்னா கூட தமிழ்நாடு அரசு அதற்கான வழி நெறிமுறைகளை, வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டிருக்கிறது. அனைத்து பகுதிகளிலும் கவனமுடன் செயல்பட எச்சரித்திருக்கிறது. மீண்டும் இன்னொரு பொருள் புதிது நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
கை காக்க.
உங்கள் நியூஸ் செவன் தமிழின் புதிய பரிணாமம் டிஜிட்டல் யுகத்தில் சமூக வலைதளங்களில் முன்னணி ஊடகமாக முத்திரை பதித்துக் கொண்டிருக்கும் உங்கள் நியூஸ் செவன் தமிழ்.